Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க போகிறோம்னா WithLove. இந்த பிப்ரவரி மாதம் அப்படின்னு வரும்பொழுது நம்ம எல்லாருக்கும் தெரியும் வேலண்டைன்ஸ் டே அப்படின்றது. அதை சம்மந்தப்பட்ட படங்கள் நிறைய ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கண்டிப்பாக அதில் முதலிடம் பிடிச்சிருக்காரு AbishanJeevinth தான் சொல்லலாம். அவருடைய WithLove இந்த வேலண்டைன்ஸ் டே ட்ரீட்டாக ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தோட கதையை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஒரு ஹீரோவும் ஹீரோயினும் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் மேட்ரிமோனல் சைட்டு மூலியமாக எதிர்ச்சியாக மீட் பண்ணிக்கிறாங்க. மீட் பண்ணதுக்கு அப்புறமா தான் தெரியுது அவங்க ஏற்கனவே வந்து சின்ன வயசுலேருந்து பழகியிருக்காங்க. என்னென்னா, இந்த பையன், அதை பார்த்தீங்கன்னா ஹீரோ கேரக்டர் வந்து சீனியராகவும் ஹீரோயின் கேரக்டர் ஜூனியராகவும் இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஸ்கூல் டைம்ஸில் வேறு வேறு ஒருத்தரில் லவ் பண்ணியிருக்காங்க. பட் அந்த லவ்வை வந்து அவங்க சொன்னது கிடையாது. அப்போ அந்த ஹீரோயின் என்ன யோசிக்கிறாங்கன்னா, நமக்கு வந்து டேட் பண்ணுறதுக்கு ஒரு டைம் வேணும். அண்டு நம்ம லைஃப்பில் இது வரைக்கும் மிஸ் பண்ணக்கூடாத ஒரு விஷயம்னா கண்டிப்பாக அந்த ஃபஸ்ட் லவ்வை நம்ம சொல்லாமல் இருந்திருக்கக்கூடாது. நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம லவ்வர்ஸை தேடி கண்டுபிடிச்சி அவங்க எப்படி இருந்தாலும், அவங்க கல்யாணம் ஆயிருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நம்மளுடைய லவ்வை நம்ம அவங்ககிட்ட போய் சொல்லிடலாம். அது ஒரு கம்ப்ளீட்டான ஒரு விஷயமா இருக்குல்ல. அந்த ஒரு ட்ராவல்லே நம்ம ரெண்டு பேரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம், புரிஞ்சிக்கலாம். சப்போஸ் இந்த ட்ராவலில் நம்ம ரெண்டு பேருக்குமே நம்மளை பிடிச்சிருக்குன்னா நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம ஒன்றா சேர்ந்து இருக்கலாம். சப்போஸ் நமக்கு பிடிக்கல, நமக்கு அது ஒர்க் அவுட் ஆகலைன்னா என்ன பண்ணலாம், இப்படியே நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம் அப்படின்ற ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இதுக்கப்புறம் இந்த கதையில் என்ன மாதிரியான சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் நடக்குது இல்லைன்றதான் இந்த படத்தோட கதையாக இருக்குது. இந்த படத்தோட ப்ளஸ் அப்படின்னா இந்த படத்தோடைய டேரக்டர் மதன். ஏன்னா ஒரு 2.5 வாரத்தில் இந்த படத்தோட கதை எழுதியிருந்ததை நான் அந்த இன்டர்வியூவில் பார்த்தேன். ஒரு ப்ரில்லியண்ட்டான ரைட்டிங்காக தான் இருந்தது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இந்த கதையை ஸ்டேஜ் பண்ணியிருந்தார். ரொம்ப ப்ளசண்ட்டாக இருந்தது. அது இந்த கதையோட ஒரு ப்ளஸ்ஸாக பார்க்குறேன். அண்டு இதை விட இந்த படத்தோட ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக நான் பார்க்கறது இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபர் ஸ்ரேயாஷ் கிருஷ்ணா. லவ்வர் போன்ற படங்களுக்கெல்லாம் சினிமாட்டோகிராஃபி பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் அவருடைய ட்ரீட்மெண்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சது என்னென்னா, இப்போ இங்கே ஒரு உலகம் இருக்குது. நான் ஒரு கேமராமேன் கிட்ட இல்லை ஒரு கேமரா முன்னாடி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன். ஒரு ரூமுக்குள்ளே க்ளோஸ்டான ஒரு ஏரியாக்குள்ளே இருக்குது. அப்படியே கட் பண்ணிங்கன்னா வெளியில் நிறைய பேர் இருப்பாங்களே, அவங்க எல்லாருக்குமே ஒரு ஒரு உலகம்ன்றது தனியாக இருக்கும்ல. பட் இது எல்லாம் வந்து சேம் டைமில் தான் நடந்துக்கிட்டு இருக்குது. ஆனால் இங்கே கேமராவோட அட்டென்ஷன் இருக்குது, இங்கே ஆடியன்ஸ் பார்த்துட்டு இருக்கனால இது மட்டும் நடந்துகிட்டு இருக்குன்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் சுற்றி வேறு வேறு விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குல்ல. அதை ஒரு சீனில் ஒரு ஃப்ரேமில் எப்படி கொண்டு வர்றது ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு டாஸ்க் இல்லை. அதை இந்த படத்தில் ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக பண்ணியிருந்தார். அண்டு நீங்கள் ஒயிட் ஆங்கிளில் வச்சாலே அது எல்லாமே கவர் ஆகிடும்ன்றது எனக்கு புரியுது. ஆனால் ஒயிட் ஆங்கிள்லையும் நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க, நீங்கள் இந்த கதையை மட்டும்தான் பார்க்கணும்னு சொல்ல நினைக்கிறீங்க, நீங்கள் இந்த கதையை தான் பார்க்கணும்னு யோசித்து வச்சுருக்கீங்க. அதை ஆடியன்ஸுக்கு கன்வே பண்ணுறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாதுங்க. அதை இந்த படத்தோடைய சினிமாட்டோகிராஃபர் பயங்கர ப்ரில்லியண்ட்டாக கொடுத்துருந்தாரு. முக்கியமாக நான் எந்த பாயிண்ட்டை சொல்கிறேன்னா, இந்த படத்தில் ஹீரோவுக்கு வந்து ஒரு மிக கஷ்டமான ஒரு சுச்சுவேஷன் ஒன்று இருக்கும். அவங்க ஃப்ரெண்டுனால அது நடக்கும். அது வந்து அவுட் ஆஃப் ஃபோக்கஸில் இருக்கும். அப்படியே கட் பண்ணிங்கன்னா அங்கே ஹீரோயின் மிக முக்கியமான ஒரு விஷயம் பேசிகிட்டு இருப்பாங்க. அண்ட் இதுக்கு நடுவில் ஹீரோ ஒரு தப்பு பண்ணியிருப்பார். இந்த சீக்வன்ஸ் முடிஞ்சதுக்கப்புறமா அதுக்கான லீடும் இந்த ஒரே சீனில் இருக்கும். இப்படி ஃப்ரேம் பண்ணுறது, இப்படி ஸ்டேஜ் பண்ணுறது சாதாரண விஷயம் கிடையாது. பயங்கர ப்ரில்லியண்ட்டான ஒரு ஐடியா ஒன்று வேணும். அதை இந்த படத்தோடைய சினிமாட்டோகிராஃபர் மிஸ்ஸே பண்ணாமல் ஆடியன்ஸுக்கு பிக்சர் பர்ஃபெக்டாக ஒன்று எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாரு. அது இந்த படத்தோட ஒரு பெரிய ப்ளஸ்ஸாகவும் இந்த படத்தை ஒரு மாதிரி புதுசாக காட்டுச்சு. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அந்த ட்ரீட்மெண்ட். எப்படி இப்படி ஒரு ஐடியா வந்து சினிமாட்டோகிராஃபர் யோசிச்சாருன்னு தெரிலையே அப்படின்ற மாதிரி நான் சர்ப்ரைஸ் ஆனேன். அடுத்து இந்த படத்தோடைய ஹீரோ அபிஷன் ஜீவிந்த் தலைவன் வந்து ஃப்ரேம் உள்ளே வந்துட்டாலே 6 4ன்னு சொல்லணும், அடித்து விளாசி தள்ளுறாரு. முக்கியமான ஒரு ஹீரோவை பொறுத்த வரைக்கும் அவர் வெறும் ஹீரோவை மட்டும் இல்லாமல் அவர் எல்லா ஏரியாவும் விளையாட தெரியணும். முக்கியமாக வந்து ஒரு காமெடி பண்ண தெரியும், கவுண்டர் கொடுக்குற தெரியணும். அப்படிலாம் கொடுத்தோம்னா அந்த ஹீரோ நமக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு நபராக மாறிடுவார். அப்படிப்பட்ட ஒரு ஹீரோவாக தான் அபிஷன் இருக்கார். ஒரு இந்த படத்தில் வந்து ஒரு கேரக்டர் வருது, பாலாஜின்னு ஒரு கேரக்டர் வருது. அந்த கேரக்டர் வந்து ஒரு சம்பவத்தில் ஓடிடுவார். அதை ப்ளேஸ் பண்ணி ஒரு கவுண்டர் ஒன்று போட்டிருப்பார். அதெல்லாம் படத்தில் பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. ஆடியன்ஸ் வந்து தேட்டரில் அப்படியே பிளாஸ்ட்டாக வராங்க. அப்படி ஒரு சீக்வன்ஸாக ஒன்று அமைஞ்சிருந்தது. கூடுதலாக என்னென்னு பார்த்தீங்கன்னா டான்ஸு. எப்பயும் வந்து ஒரு ஹீரோன்னும் போது அவர் டான்ஸ் ஆடிட்டாலே தமிழ் மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருன்ற மாதிரி தான் நான் பார்க்குறேன். அதில் இவருடைய பர்ஃபார்மன்ஸ் வித் டான்ஸ் அப்படி கலக்கும் போது அந்த எனர்ஜியே பயங்கர வைப்ரண்ட்டாக பார்த்தோன்னே பிடிக்கும் அப்படின்னு ஒரு ஃபீல் இருக்கலாம். அப்படி ஒரு எனர்ஜியை ஆடியன்ஸுக்குள்ளே கடத்துறாரு. அது இந்த படத்தோட மிகப்பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக இருக்குது. எமோஷ்னல் சீக்வன்ஸ் நம்ம ஏற்கனவே டூரிஸ்ட் ஃபேமிலியில் பார்த்துருக்கோம். ஏன்னா ஒரு டூரிஸ்ட் ஃபேமிலியுடைய இயக்குனர் அண்ட் அதுலேயும் ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு சப்போர்ட்டிங் ரோல் நடிச்சிருப்பார். இந்த படத்துலையும் அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸை அவர் கொடுத்துருக்காரு. எமோஷ்னல் சீக்வன்ஸை பொறுத்த வரைக்கும் லவ்வில் வந்து சொல்லவே வேணாம். ஒரு எக்ஸ் லவ்வர்கிட்ட ஒரு ப்ரொப்போஸ் பண்ணுற அந்த லவ் சீன் வந்து பயங்கர எமோஷ்னலாக ரொம்ப அழகாக ஒர்க் அவுட் ஆயிருந்தது. ஓவராலாக ஒரு பர்ஃபெக்டான ஹீரோ மெட்டீரியல் அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு இந்த படம் பார்த்ததுக்கப்புறமா ஆடியன்ஸோட மனசுக்குள்ளே வருன்றதுல சந்தேகமே இல்லை. அங்கேருந்து கட் பண்ணிங்கன்னா ஹீரோயின் அனஸ்வரா ராஜன் அவங்க அதுக்கு மேலேங்க. இந்த படமே எப்படி இருக்குன்னா ஒரு மலையாள படம் ஒரு தமிழ் கமர்ஷியல் ஃபீலுக்குள்ளே இருந்தால் எப்படி இருக்குமோ அப்படி ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்குள்ளே தான் இருக்குது. அதை எப்படி அந்த மலையாள படம்ன்ற டச்சுக்குள்ளே அவங்க கொண்டு போகிறாங்கன்னா கண்டிப்பாக அது அனஸ்வரராஜன் தான் மிக முக்கியமான காரணமாக நான் பார்க்குறேன். வெறும் அவங்க ஒரு மலையாள ஹீரோயின்றது மட்டும் காரணம் கிடையாது. அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் எவ்வளோ மெச்சூராக அவங்க பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. முக்கியமாக அந்த மேட்ரிமோனியல் சைட்டு மூலியமாக ஒரு பொண்ணாக வராங்கன்னும் போது கொஞ்சம் வளர்ந்த பொண்ணாக வராங்க. வளர்ந்த பொண்ணாக அவங்க வெயிட்லாம் ஒன்றும் போடலை, பட் அவங்களுடைய கேரக்டரில் அவங்களுடைய காஸ்டியூம்லலாம் அதை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அங்கேருந்து கட் பண்ணிங்கன்னா ஸ்கூலில் வராங்க. ஓவராலாக பயங்கர டிஃப்ரெண்ட்டான ஒரு கிராஃப்குள்ளே இருக்காங்க. அவங்களுடைய எனர்ஜியாக இருக்கட்டும், அவங்க அந்த கேரக்டரை புரிஞ்சுக்கிட்டதாக இருக்கட்டும், அவங்க எப்படி அந்த கேரக்டரை வந்து இங்கே ஆடியன்ஸுக்கு வந்து ஸ்க்ரீன் முன்னாடி கொண்டு வராங்க. இந்த ஷிஃப்ட்டு வந்து நம்ம டிஸ்டர்பிங்காக இல்லை, ஆனால் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. அந்த கேரக்டர் இப்படி தான் இருக்கணுன்றது ஒன்று இருக்குல்ல, அந்த ஆர்க்கை கரெக்டாக ஒன்று பிடிச்சி ஆடியன்ஸுக்கு தராங்க. அது பிளாஸ்ட்டாக ஒன்று ஒர்க் அவுட் ஆகுது. அவங்க இன்னொரு ஒரு மிக முக்கியமான பாயிண்ட்டாக இந்த படத்தில் நான் பார்க்குறேன். அண்ட் இந்த படத்தோடைய சினிமாட்டோகிராஃபர் மாதிரி மியூசிக் டைரக்டரும் ஷான் ரோல்டன். நம்மளோடைய பிளேலிஸ்ட்டுன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஷான் ரால்டனுடைய சாங் இல்லாமல் மியூசிக் இல்லாமல் கண்டிப்பாக அந்த பிளேலிஸ்ட் கம்ப்ளீட் ஆகாதுன்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். இந்த படத்துலையும் ஒரு 2-3 சாங்ஸ் எனக்கு ரொம்ப ஃபேவரட்டாக இருந்தது. அதில் வந்து இந்த AbishanJeevinth அவருடைய பர்ஃபார்மன்ஸ், அவருடைய டான்ஸில் ஒரு சாங் சொல்லியிருந்தேன். அந்த சாங்கே ஒரு ஃபீமேல் வேர்ஷனாக இருந்தது. எனக்கு அது ஓவராலாகவே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அது அவர் யூஸ் பண்ண ஒரு ஐடியாவாக இருக்கட்டும். ஏன்னா நிறைய பாட்டு இந்த மேல் வேர்ஷன்லேயும் ஃபீமேல் வேர்ஷன்லேயும் நம்ம பார்த்துருப்போம். அது ரொம்ப அழகாக இருக்கும். அது ஒரு சில சாங்க்கு தான் அது செட் ஆகும். இந்த சாங்கில் அது ரொம்ப கரெக்டாக உட்காந்துருந்ததோ அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு. அண்ட் யுவன் சாருடைய வாய்ஸில் ஒரு ரொம்ப பெயின்ஃபுல்லான ஒரு சாங் ஒன்று ஒர்க் அவுட் ஆயிருந்துச்சு. யுவன் சாருடைய சாங்னாலே கண்டிப்பாக வந்து பிரேக்கப் ஆனவங்களுக்குலாம் ரொம்ப ஃபேவரட்டான ஒரு வாய்ஸாக இருக்கும். அதை புரிஞ்சுக்கிட்டு இந்த படத்தோட டேரக்டர் மதன் அவரை வச்சு ஒரு சாங் பண்ணலாம்னு ஒரு ஐடியாவை பிச் பண்ணது இந்த படத்தோட இன்னொரு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக நான் பார்க்குறேன். ஓவராலாகவே எனக்கு இந்த படம் ஒரு திருப்திகரமான ஒரு படமாக தான் இருந்தது. பட் மைனஸ்ன்னு பார்த்தா படத்தோட ஃபஸ்ட் ஹாஃபில் இன்டர்வலுக்கு முன்னாடி தான் அவங்க கதைக்குள்ளேயே வராங்க. அது வரைக்கும் இந்த கதையில் இந்த கேரக்டர்ஸ்லாம் இருக்குது, இந்த ஸ்டேஜிங்குள்ளே இந்த கதை இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு ஆடியன்ஸை செட் பண்ணுறாங்க. படத்தோட செகண்ட் ஹாஃபில் தான் அவங்க கதைக்குள்ளேயே போகிறாங்க. அதில் என்ன ஆயிடுதுன்னா அந்த கிளைமேக்ஸு அண்டு ப்ரீ கிளைமேக்ஸ்லையும் சரி நமக்கு ப்ரெடிக்டபுளாக மாறிடுது, இப்படி தான் நடக்க போகுதுன்றது தெரியுது. அதன் காரணமாக கதை ஸ்லோவாக இருக்கா மாதிரியான ஒரு எண்ணம் நமக்குள்ளே வருது, வேறு எதுவும் கிடையாது. இது மட்டும் தான் எனக்கு இந்த படத்தோட மைனஸ் தான் எனக்கு இருந்தது. ஓவராலாக இந்த ஒரு வேலண்டைன்ஸ் டேக்கு ரொம்ப கம்ப்ளீட்டான ரொம்ப அழகான ஒரு படமாக தான் இந்த WithLove நான் பார்க்குறேன். இந்த படத்தை நீங்கள் தேட்டரில் பார்த்துருந்தீங்க இல்லை பார்க்க போகிறீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. வேறு ஒரு ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா பாபா சொல்லுங்க. நான் பிரவீன் கேஎஸ். பாய்.